Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் New appointments current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ராகுல் காந்தி. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் 30வது இராணுவ தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை உபேந்திர துவிவேதி. இந்திய இராணுவ தலைமை தளபதியாக இருந்த மனோஜ் பாண்டேயின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து இந்தியாவின் 30வது இராணுவ தலைமை தளபதியாக உபேந்திர துவிவேதி பதவியேற்றுள்ளார். இவர் இராணுவ கல்வி மையமான சைனிக் பள்ளியில் பயின்றவர். 1984ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸ் படைப்பிரிவில் இணைந்தார். பிரிட்டனின் 58வது பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? விடை கியர் ஸ்டார்மர். பிரிட்டனின் 58வது பிரதமராக தொழிலாளர் கட்சியின் தலைவர் கியர் ஸ்டார்மர் பொறுப்பேற்றுள்ளார். பிரிட்டனின் முதல் இந்திய வம்சாவளி பிரதமர் என்ற பெருமைக்குரியவர் ரிஷி சுனக் ஆவார். பிரிட்டனின் தற்போதைய மன்னர் மூன்றாம் சார்லஸ். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் 13வது முதல்வராக பதவியேற்றவர் யார்? விடை ஹேமந்த் சோரன். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தொகுதிகளின் எண்ணிக்கை 81. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் 13வது முதலமைச்சராக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி செயல் தலைவர் ஹேமந்த் சோரன் பதவியேற்றுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தற்போதைய ஆளுநர் CP Radhakrishnan. June 2024இல் மத்திய வெளியுறவுத்துறையின் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை விக்ரம் மிஸ்ரி. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் முதன்மை ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை சௌமியா சுவாமிநாதன். 18வது மக்களவையின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை ஓம் பிர்லா. 18வது மக்களவையின் தலைவராக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட ஓம் பிர்லா தொடர்ந்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓம் பிர்லா அவர்கள் ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா மக்களவை தொகுதியிலிருந்து தேர்வாகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
18வது மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக பதவி வகித்தவர் பருத்ஹரி மகதாப். மக்களவையின் முதல் சபாநாயகர் ஜி.வி. மாவ்லங்கர். இவர் 3 ஆண்டு 288 நாட்கள் பதவியில் இருந்தார். நீண்ட நாட்கள் மக்களவை சபாநாயகராக இருந்தவர் பல்ராம் ஜாக்கர். குறைந்த நாட்கள் சபாநாயகர் பதவி வகித்தவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி. முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். தேசிய மருத்துவ ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை PN Gangadhar. 18வது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை ராகுல் காந்தி, ரேபரேலி தொகுதி. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் பதவி மத்திய கேபினட் அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்து கொண்டதாகும். லோக்பால், தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள், சிபிஐ இயக்குனர், மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆகியவற்றின் தலைவர்களை நியமிக்கும் குழுவில் எதிர்க்கட்சி தலைவர் இடம்பெறுவார். ஜூலை 2024இல் இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை கவுதம் கம்பீர். 2007 டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை, 2011 ஒருநாள் உலகக்கோப்பை ஆகியவற்றில் சாம்பியனான இந்திய அணியில் இடம்பெற்றிருந்தார் கவுதம் கம்பீர். கொல்கத்தா அணியின் ஆலோசகராக கம்பீர் பொறுப்பு வகித்த காலகட்டத்தில் 2012, 2014 மற்றும் 2024 என 3 முறை கொல்கத்தா அணி IPLஇல் சாம்பியன் பட்டம் வென்றது. ஜூலை 2024இல் ஈரானின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை மசூத் பெசஸ்கியான். ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜானிலிருந்து ஜூன் மாதம் 19ஆம் தேதி திரும்பிக் கொண்டிருந்த போது அவரது ஹெலிகாப்டர் மலைப்பகுதியில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இப்ராஹிம் ரைசி அவர்கள் உயிரிழந்தார். ஜூலை 2024இல் மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தலைவராக யார் நியமிக்கப்பட்டார்? விடை ரவி அகர்வால். பாகிஸ்தான் இராணுவத்தில் முதல் முறையாக பிரிகேடியராக நியமிக்கப்பட்டுள்ள சிறுபான்மையின பெண் யார்? விடை ஹெலன் மேரி ராபர்ட்ஸ். ஜூன் 2024இல் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர்?
விடை அஜித் தோவல். நண்பர்களுக்கான கேள்வி: 1923ஆம் ஆண்டு முதல் இந்திய மே தினம் கூட்டத்தை சென்னையில் நடத்தியவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.